திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் வேலூர் மறை மாவட்ட எஸ். சி., எஸ். டி. பணிக்குழு மற்றும் அனைத்து சிறுபான்மையினர் கூட்டமைப்பு இணைந்து தலித் கிறிஸ்தவர்களை எஸ். சி. பட்டியலில் சேர்க்கக் கோரி ஆகஸ்ட் பத்து கறுப்பு நாள் கண்டன பேரணி மற்றும் கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நேற்று நடத்தப்பட்டது. கண்டன பேரணி சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை திருத்தலத்தில் பங்கு தந்தை ஜான் ராபர்ட் தலைமையில் தொடங்கி வந்தவாசி சாலையிலுள்ள காமராஜர் சிலை அருகில் சென்று நிறைவடைந்தது. தொடர்ந்து அங்கு போடப்பட்டிருந்த மேடையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மறை மாவட்ட முதன்மை குரு ஜான் நிக்கோலஸ் தலைமை வகித்தார். பங்கு தந்தை ஜான் ராபர்ட், விடியல் சட்டமையம் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக புதுடெல்லி எஸ். சி., எஸ். டி. பணிக்குழு பங்கு தந்தை பூபதி லூர்துசாமி கலந்து கொண்டு தலித் கிறிஸ்தவர்களை எஸ். சி. பட்டியலில் சேர்க்கக் கோரி கண்டன உரையாற்றினார். இதில் கலசப்பாக்கம் ஷாம் பன்னீர்செல்வம், கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர்கள் செல்வம், தங்கராஜ், விடியல் சட்டமையம் வழக்கறிஞர் நாகராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜான்குரூஸ், இருதயராஜ், அபிநயா, தனசேகர், பிரியா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் வேலூர் மறைமாவட்ட எஸ். சி., எஸ். டி. பணிக்குழு செயலாளர்கள் தேவநேசன் மற்றும் களப்பணியாளர்கள் கலையரசி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.